அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நான் குட்டி.
நான் டென்சிகா.
நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாணம் கீரிமலையில், அதாவது எங்கட வீட்டை தான் நிற்கிறோம். இன்றைக்கு நாங்கள் என்ன போட போகிறோம்டா,
வடை செய்ய போகிறோம்.
இன்றைக்கு குக்கிங் வீடியோண்டு தான் போட போகிறோம். சரி, நாங்கள் போய் வீடியோக்கு போவோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்களோட சேனலை பார்க்குற அனைத்து உறவுகளும் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
உடனுக்குடனே எங்களோட வீடியோ உங்களுக்கு வரும்.
அப்போ உங்களுக்கு உடனுக்குடனே எங்களோட நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும்.
ஓ,
சரி உறவுகளே, வீடியோக்கு போவோம் வாங்க.
நாங்கள் வீடியோக்கு வந்துட்டோம். நாங்கள் பச்சம்மா வடைக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பொருட்கள் என்று பார்ப்போம்.
சரி வாங்க பார்ப்போம்.
இது என்னன்னு சொல்லுங்க பார்ப்போம்.
சின்ன வெங்காயம்,
சின்ன வெங்காயம் நாங்கள் கழுவி வச்சிருக்கு. அடுத்தது கோதம்பம்மா பச்சைமா அரிச்சு வச்சிருக்கு. நீங்களும் கதை என்னது?
இது அப்பச்சோட எடுத்து வச்சுக்கிறீர்கள்.
ஓ, இது
இது சீரகம், சின்ன சீரகம்,
என்ன சீரகம்? சின்ன சீரகம் என்னது போடுற? பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகம் சொல்றீங்க.
இவருக்கு கொஞ்சம் தெரியாதானே பெருஞ்சீரகம். இது என்னங்க? இது கருவேப்பமில்ல.
கருவேப்பமில்லை,
இது
மற்றது பச்சை மிளகாய்.
பச்சை மிளகாய். பச்சை மிளகாயும் கருவேப்பமில்லையும் கழுவி நாங்கள் ஏற்கனவே வச்சிருக்கிறோம். இனி நாங்கள் வெட்டுவோம். தாங்க கத்திய சின்ன வெங்காயத்தை நாங்கள்
சின்ன சின்னதாக வெட்டணும் முதல்.
சின்ன சின்னனா முதலில் வெங்காயத்தை வெட்டுவோம். வடைக்கு நல்ல சின்ன சின்னனா தான் வெட்டணும். நல்லா கூர் கத்தி.
புது கத்தி தானே கூறாக இருக்கும்.
எவ்வளோ இந்த கத்தி பண்ணீங்க?
கணக்கு இல்லை, ஒரு 100 ரூபா தான்.
முதல் 50 ரூபா வித்தது. இப்ப எல்லாம் விலை தானே.
வேகமாக தான் வெட்டுறா, கத்தியும் கூறாக இருக்கு.
ஓ, வேகமா வெட்டுவோம்.
உறவுகளை நீங்களும் பாருங்க, நீங்களும் வடிவாக பாருங்க. ஏண்டா நீங்களும் உங்களோட வீட்டில் உள்ளவர்களுக்கு எல்லாருக்கும் செய்து கொடுக்கணும், சாப்பிடணும். நீங்களும் செய்து கடையில் வேண்டாம் போனால் ஒரு வடை இப்போ தெரியும் தான் என்ன விலை போகுதுன்னு உங்களுக்கு. இப்போ வீட்டில் இருந்தால் ஒரு கொஞ்சம் காசோட எல்லாரும் வடிவாக சாப்பிடலாம். அதோட நல்ல உடன் எண்ணெயில் நல்ல எண்ணெயில் செய்து சாப்பிடலாம். இதே கடையில் போனா தெரியும் தானே உங்களுக்கு என்னென்ன எண்ணெயில் செய்கிறாங்களோ.
இது அந்த வண்டில்காரரும் வச்சு சுடுறோம் இந்த வடை.
ரோட்டோட வண்டியில் நிற்கும்.
அவ வந்து வெங்காயம் மிளகாயில் ஒன்றும் போடுறதில்ல, சும்மா தனியாக பச்சை மிளகாயெல்லாம் செய்யணும். நாங்கள் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நாங்களும் சாப்பிட்றதுக்காக வெங்காயம் மிளகாயில் எல்லாம் போட்டு
இந்த அப்பச்சோட என்னதுக்காண்டி எடுத்து வச்சுக்கிறீங்க?
அப்பச்சோடா வந்து நல்ல பஞ்சா வரும்.
மா புளிக்க வைக்கிறது சொப்டாக்கு.
ஓ மா, நாங்கள் புளிக்கணி வைக்கணும். 2 மணித்தியாலும் புளிக்க இல்லை வைக்கணுமா.
சரி சரி சரி
வெங்காயம் காணும், வெங்காயம் காணும், வெங்காயம் காணும்.
சரி. இனி என்ன
இனி பச்சை மிளகாயை நாங்கள் வெட்டுவோம்.
கனக பச்சை மிளகாய் போடக்கூடாது, உரைக்கும்.
ஓ உரைக்கும். அதோட சரணன் சாப்பிட மாட்டார். சரணன் நானும் தானே இப்போ சாப்பிட போறோம், நீங்க சாப்பிட மாட்டீங்க.
நான் சாப்பிடாடியும் பரவாயில்ல, நீங்கள் சாப்பிடுங்க, நீங்கள் சாப்பிடுங்க. வீடியோ பார்க்குற அவையிலும் செய்து சாப்பிடுங்க தான். நான் என்னதுக்காண்டி சாப்பிடலான்டா எனக்கு கொலஸ்ட்ரால் கூடி ஹார்ட் அட்டாக் வந்தது. அதால எண்ணெய் சாப்பாடு தொடக்கூடாதுன்னு சொன்னது.
ஓ
அதுக்காண்டி தான் நான் சாப்பிட்றேன் எண்ணெய் சாப்பாடு. நீங்கள் எந்த எண்ணெய் சாப்பாடு சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை. வருத்தம் வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டோன்னே கொஞ்சம் சுடு தண்ணி குடிங்க.
ஓ சுடுதண்ணி குடி.
சுடு தண்ணி குடித்தா அந்த கொழுப்பு தன்மை இருக்கிற உடம்புல அந்த கொழுப்பு உருகி கொண்டு போகுமா. நாங்கள் முதல் கவனிக்காம தான் எங்களுக்கு வருத்தம் வந்தது. அதெல்லாம் சொல்கிறோம். நாங்கள் அதோட எந்த நேரம் என்னதான் கடையில் வேண்டி சாப்பிட்டாலும் சாப்பாட்டோட சேர்த்து சோடா தான் குடிக்கிறோம் குளிரா. இப்போ அந்த சோடா குளிரா போய் உள்ள அந்த கொழுப்புகளை வச்சு கட்டிச்சாக்கி தான் வச்சிருக்கான். இது எனக்கு டாக்டர் தான் சொன்னது.
கருவேப்பமில்லை வந்து எங்கட வீட்டு மரத்தில நாங்கள் ஆஞ்சு பார்த்தீங்களோ, சில பேர் காசுக்கெல்லாம் பண்ற கருவேப்பமில்லை நாங்கள் எங்கட வீட்டை நட்டு நிறைய கண்டு நிற்கிது. ஒரு சின்ன சின்ன விட்டு கருவேப்பமில்லை இந்த வாசத்தை பார்த்தீங்களோ.
இந்த வாசனை தான் கிடக்கு. சாப்பிட தான் ஆசையாக இருக்கு. இப்போ சொன்னனே என்ன நிலைமை, நான் இதெல்லாம் சாப்பிடல.
சரி, கருவேப்பமில்லையும் நாங்கள் வெட்டிட்டோம். இனி நாங்கள் என்ன செய்ய போறோம்டா, மாவை கோதுமை மாவை போடுவோம்.
அப்படியே பஜ்ஜியா குழைக்காம கொள்ளாமல் அதுக்கே போடுறீங்க. வெங்காயம் மிளகாய் வெட்டினது
ஓ அப்படியெல்லாம் குழைக்கணும். இது வந்து அப்பச்சூடா. அப்பச்சூடா கூடினா கலர் மாறிடும், நாவல் கலருக்கு வந்துடும்.
தேவையான அளவுக்கு ஒரு கொஞ்சமாக சேர்த்து கொள்ளட்டா.
இது வந்து என்னது, பெருஞ்சீரகம்.
பெருஞ்சீரகம்
அதையும் நாங்கள் இதுக்குள்ள போட்டு எல்லாத்தையும் என்ன செய்வோம்டா, கலப்பம்.
காட்டுங்க கலக்கிறத அவையும் பார்க்கணுங்க.
ஓ இங்க பாருங்கோ, இங்க பாருங்கோ, கலந்தாச்சு. இனி நாங்கள் என்ன செய்ய போறோம்னா, ஏற்கனவே நாங்கள் சுடுதண்ணி வச்சிருக்கிறோம். கொஞ்சம் நிகச்சூடு இங்க பாருங்க, கை வைக்கக்கூடிய மாதிரி நிகச்சூடு. நல்லா சுட்டாரின தண்ணிங்கன்னா நாங்கள் சுடு தண்ணி விட்டு குழக்கேக்க அது உள்ளுக்கும் மா வந்து இந்த மா வந்து அவிஞ்சிடும். அதுக்காக நாங்கள் நிகச்சூட்டோட தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை விட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம்னா பின்னைய போடுறோம்.
கணக்க தண்ணி விட்டுறக்கூடாது. கணக்க தண்ணி விட்டால் பிறகு வடை சுட்ட மாதிரி தான். அளவாக தேவையான அளவுக்கு தண்ணி பாய்க்கும்.
உப்பு போட்ட நாங்கள் அப்போ கொஞ்சம்
ஏற்கனவே தண்ணிக்கு உப்பு தண்ணி கலந்து கிடக்காம
நாங்கள் எண்ணெய் விட்டு இங்கே பாருங்க, கையில் அப்படி ஒட்டு வெல்லோ, எண்ணெய் விட்டா ஒட்டாது.
கையில் கிடக்கிற கொஞ்சம் மாவு, கையில் கிடக்கிற மாவை வலியும் கொண்டு.
துறாங்க. ஓ அது எண்ணெய் அப்படியே இதண்டிடும் போயிடும். மூடி ஏத்துறாங்க, மூடி ஏத்துறாங்க. கொஞ்சமாக விடுங்க, இன்னும் கொஞ்சம் விடுங்க. ஆ காணும்
இவ்வளோத்தை விட சொல்றீர்கள், கொஞ்சம் பண்றீங்களா என்ன?
இல்லை, மா ஒட்டு பிடிக்காம இங்கே பாருங்க.
படிக்கணுமா அப்படி?
ஓ கொஞ்சம் சரி. நாங்கள் இங்கே பாருங்கோ, தொட்டு பாருங்க.
சரி, எனக்கு நீங்கள் கண்டுங்க.
நல்ல இதாக வந்துட்டு இங்கே பாருங்க. இனி இதை நாங்கள் என்ன செய்யணுமெண்டா, ஒரு இதால நாங்கள் வடிவா இறுக்கி நல்ல இதா மூடி விடுவோம்.
காற்று போகாமல் மூடி விடுவோம்.
காத்தி போடாம ஓ இப்படி இதால நாங்கள் மூடி விடுவோம். மூடி விட்டா 2 மணித்தியாலம் இதை நாங்கள் ஊற விடுவோம். ஊற விட்டுட்டு பார்ப்போம், புளிக்க விட்டுட்டு பார்ப்போம்.
புளி. சரி,
சரி உறவுகளை, மா புளிச்சுட்டு கொண்டு பார்ப்போம் நாங்கள். இங்கே பாருங்க, நல்லா புளிச்சுட்டு. இனி நாங்கள் அடுப்பை மூடுவோம். இங்கே பாருங்க, அடுப்பு மூட்டியாச்சு. நாங்கள் இனி என்ன செய்ய போறோம்டா, சட்டியை தூக்கி இப்போ சட்டி கொஞ்சம் காயட்டும். காஞ்ச பிறகு நாங்கள் எண்ணெயை ஊற்றுவோம்.
எண்ணெயை நாங்கள் ஊற்றுவோம். சட்டி காஞ்சிட்டுது, நாங்கள் எண்ணெயை ஊற்றுவோம். எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் இனி வடைக்கு தப்புவோம். அதுக்கு முதல் கையுக்கு நாங்கள் கொஞ்சம் எண்ணெய் பூசுவோம். என்னண்டா மா ஒட்டாம. பேருந்து நாங்கள் தண்ணியில துவச்சு துவச்சு இதண்டலாம். இங்க பாருங்கோ, எடுத்து உருட்டி போட்டு
நல்ல அழகாக தான் இருக்கு பார்க்கவுமே.
ஓ நல்லா பாருங்கோ, எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது, நல்லா பொங்குது. இங்க பாருங்க,
ஒவ்வொரு வடையாக தான் சுடணுமா?
ஒண்டொண்டா நாங்கள் போட தேவையில்லை, நிறைய போடுவோம். எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டுது. கொஞ்சமா தான் போடுறோம், நல்லா வடை பெருசா பொங்குது பாத்தீங்களோ?
நல்ல வடிவாக தான் வருது சோத்து கொண்டு.
ஓ
வடை நல்ல பெரிய வடை மாதிரி வருது.
என்ன ஒரு அழகா இருக்குன்ற பாத்தீங்களா? இங்க பாருங்க, இந்த வடை எடுக்க போறோம் நாங்கள். பாருங்கோ, போயிட்டுது. நாங்கள் இனி அள்ளுவோம். நல்ல வாசம் அடிக்குது.
உண்மையாக தான். நானும் நல்ல பெரிய கடையில் போடுற வடை மாதிரியே வருது, பெரிய வடையா.
சரி, அப்போ நாங்கள் சுட்டு முடிய காட்டுவோம்.
வடை சுட்டு முடிஞ்சிட்டுது. இங்க பாத்தீங்களோ?
பாருங்க, ஒரு எந்த பெரிய வடையாக்குற கண்டு நானும் பெருசா இது வரைக்கும் சாப்பிடல தான், ஊறுவதுதான் சாப்பிட இல்லாத இல்லாம.
நாங்கள் இந்த வடையை என்ன செய்யலாம் தெரியுமே? நாங்கள் அதுக்கு முதல்ல ஒன்று சொல்லணும் என்னன்னு, ஏற்கனவே நாங்கள் கட்டத்தூள் இங்க பாருங்கோ, கட்டத்தூள் சம்பல் எனக்கு ஒரு ஆளுக்கு தானே. அப்ப நாங்கள் இங்க பாருங்க கொஞ்சமா தான் செய்திருக்கு. நாங்கள் வடைய இப்படி வெட்டி போட்டு
வடையா வெட்டி போட்டு சாப்பிடலாம், சும்மா பிச்சும் சாப்பிடலாம். தொட்டு
ஓ நாங்கள் என்ன செய்யணுமெண்டா, இப்படி இஞ்சி பாருங்க, கொஞ்சம் எங்களுக்கு தேவையான அளவு சம்பல் பாத்தீங்களோ, என்ன ஒரு அழகா இருக்குது. நாங்கள் இப்படி பிச்சும் சாப்பிடலாம், இதுக்குள்ள இப்படி வச்சுட்டும் சாப்பிடலாம். இப்படியே நாங்க கடிச்சு சாப்பிடுவோம்.
வாய் ஊறுவது சாப்பிட இல்லாத இல்லாம.
என்ன ஒரு டேஸ்டா இருக்கும். தரங்குட்டி தான் டியூஷனுக்கு போட்டார்.
சரி உறவுகளே, இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கொமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சப்ஸ்கிரைப் பண்றதோட பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Okay, பாய்.
பாய்.